ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வந்து எப்படி சாதம் வைக்கலாம், சாதம் எப்படி வச்சா கஞ்சியெல்லாம் மேலே வராது, சாப்பாடெல்லாம் மேலே வந்து பொங்கி வராதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன தான் நீங்கள் அலுமினியம் குக்கரு, இப்போ வந்து ஸ்டெயின்லெஸ் குக்கரு எதில் வச்சிங்கனாலும் கஞ்சி சாதம் எல்லாம் மேலே பொங்கி வந்துட்டு நம்மளுக்கு ஒரே தொல்லையாகவே தான் இருக்குதுங்க. அடுப்பு அது வெளியில் வர்றதை விட அடுப்பை க்ளீன் பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருக்குதுங்க. என்னென்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி அந்த கஞ்சி மேலே வராமல் இருக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குக்கரில் வந்துட்டு அரிசி தண்ணி ரெண்டும் வந்து கலந்ததுக்கப்புறம் அந்த ஆணிக்கு கீழே இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அந்த ஆணிக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் நம்ம சாதம் வந்து வெந்து வரும்போது மேலே குக்கர் ஃபுல்லாக வந்துடும், கஞ்சி மேலே வராது. நீங்கள் ஃபஸ்ட்டே ஆணிக்கு மேலே வரைக்கும் வச்சுட்டிங்கன்னா அப்புறம் வேக வேக தண்ணி வந்து மேலே பொங்கி வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் எப்போவுமே ஆணிக்கு கீழே சாதம் அரிசி தண்ணி ரெண்டையுமே ஊற்றி வச்சுருங்க, ஆணிக்கு கீழே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆவுன்னா அந்த கைப்பிடி வந்து ஆடிட்டே இருக்குது. மேலே கைப்பிடி சரி கீழே கைப்பிடியும் இப்படின்ட்டா ஆடிட்டே இருக்குது. எதனால் அப்படின்னு எதனால் வந்து அது லூஸ் ஆகி ஆடுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பெரிய குக்கர்னால் பெரிய அடுப்பில் வைங்க, சின்ன குக்கர்னால் சின்ன அடுப்பில் வச்சு பாருங்கள். இதே வந்துட்டு நீங்கள் வந்து பெரிய அடுப்பில் வந்து சின்ன குக்கரை இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி பெரிய அடுப்பில் வந்துட்டு சின்ன குக்கரை வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன் பண்ணது தீ வந்து குக்கருக்கு வெளியில் எரியுங்க. இங்கே பாருங்கள் எப்படி குக்கருக்கு வெளியில் எரியுது. அதை எரி எரிய பார்த்திங்கன்னா அந்த கைப்பிடி வந்து லைட்டாக சூடாகி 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 அப்படியே லூஸ் ஆகி நம்மளுக்கு ஆடிட்டே கழண்டே வந்துடுங்க. சீக்கிரமாகவும் கைப்பிடி மாற்றணும். அதனால் நீங்கள் வந்துட்டு சின்ன குக்கரையெல்லாம் சின்ன அடுப்பில் வச்சு பாருங்கள். மீடியம் சைஸ்னால் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. எப்போவுமே வந்து நீங்கள் சாதம் வைக்கிறப்ப எந்த அடுப்பாக இருந்தாலும் சரி கொஞ்சோண்டு குறைச்சி சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கைப்பிடியில் வந்து நம்ம அந்த சூடு அனல் படாது. அனல் படாமல் கைப்பிடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
கேஸ் சிலிண்டரும் நம்மளுக்கு சேவ் ஆகுங்க.
அப்புறம் அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கைப்பிடி வந்து நம்ம அதிகமாக தீ எரியறதுனால கைப்பிடி வந்து இந்த மாதிரி கழண்டு வந்துடுது இல்லைங்களா? ஆடிட்டே இருந்திருந்து ஸ்க்ரூ போய் இந்த மாதிரி கழண்டு வந்துடுது இல்லைங்களா? அதுக்கு வந்து எப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த ஸ்க்ரூவில் வந்து இங்கே பாருங்க, அந்த ஸ்க்ரூ அங்கே இருக்குது இல்லைங்களா, எங்கிட்ட இப்போ ஸ்க்ரூ இல்லை. அந்த கைப்பிடியில் வந்து நெயில் பாலிஷ் வந்து லைட்டாக அதில் பெயிண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூவ்லேயும், அந்த ஸ்க்ரூவில் லைட்டில் அந்த வரி வரியாக இருக்குல்ல, அதுலேயும் வந்து நெயில் பாலிஷை தடவிட்டு டைட்டாக போட்டு விட்டிங்கன்னா அந்த நெயில் பாலிஷ் வந்து கப்புன்னு கெட்டியாக பிடிச்சிக்கும். அப்புறம் கைப்பிடி வந்து ஆடாது, ரொம்ப நாளைக்கு வருங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விசில் போடுறது. இப்போ எந்தெந்த விசில் எது எதுக்குன்னு ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணா கூட நேமும் அதுலேயே எழுதியிருக்கும். இப்போ ஹாக்கின்ஸ்னால் ஹாக்கின்ஸ் விசில்லையும் எழுதியிருக்கும், மேலே மூடியிலையும் எழுதியிருக்கு, பட்டர்ஃப்ளைனா பட்டர்ஃப்ளைனும் எழுதியிருக்குங்க இந்த மாதிரி. அதனால் ஃபஸ்ட்டே வந்து விசிலை நல்லா கரெக்டாக சூஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம அந்த விசிலில் வந்துட்டு ஏதாவது ஓட்டையெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அந்த ஓட்டையிலெல்லாம் வந்து சாதம் கீது நின்றுச்சா என்னன்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு வாரத்துக்கு ஒருக்காவாது இந்த மாதிரி கழட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஹோல்ஸ்லையெல்லாம் பின்னூசிக்கு இது வச்சு அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா அது ஏதாவது சாதம் வந்து அடைச்சிருந்தா கூட க்ளீன் ஆகிருங்க. அப்புறம் கஞ்சி வெளியில் வராது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ஹோல்ஸையும் நம்ம செக் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கிற ஹோல்ஸ் தான் மெயினாக செக் பண்ணணும். அதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சாதம் அடைச்சிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் நல்லா வாய் விட்டு ஊதி பாருங்கள். வாய் விட்டு ஊதுனா ஓரளவுக்கு சாப்பாடு இருந்தால் வந்துடும். இதே வறண்ட சாப்பாடாக இருந்துச்சுன்னா வராது. அதனால் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பின்னு விட்டு எடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி சாதம் வந்து உள்ளே இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக எடுத்துடணுங்க. இல்லாட்டி அதில் அடைச்சி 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 நம்மளுக்கு அப்படியே பொங்கி வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயினாக வார் தாங்க. வார் வந்து நீங்கள் என்ன தான் யூஸ் பண்ணிங்கனாலும் கொஞ்ச நாளைக்கு தான் வருது. இந்த மாதிரி அமுக்கி பார்த்தீங்கன்னா வெடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து வேறு வார் வாங்கிக்கோங்க. நம்ம வந்து எப்போவுமே சாதம் வச்சதையும் வார் வந்து ஃபஸ்ட்டே எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருங்க. அப்புறம் கழுவிட்டு உடனே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசர் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரீசருக்கு கீழே அந்த ட்ரேயில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு அந்த நம்ம சாதம் வடிக்கிறப்ப அது ரொம்ப சாஃப்ட் ஆகுது இல்லைங்களா. ஃப்ரிட்ஜில் வச்சு ஹார்டு நல்லா டைட் ஆகிக்கும். நல்லா ஹார்ட் ஆகிக்கிச்சுன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு கூட அந்த வார் வருங்க. ஃப்ரிட்ஜில் சாதம் வச்சதையும் வாரை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு வரும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த வாறு கெட்டி ஆகுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா. வெரைட்டி ரைஸ் எல்லாம் நல்லா உதிரி உதிரியாக பஞ்சு போல் வரணுன்ட்டா வெரைட்டி ரைஸ் வந்து சாதம் வந்து உதிரி உதிரியாக நல்லா பஞ்சு போல் வரும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து குக்கருக்கு அடியில் வந்து எண்ணெய் வந்து லைட்டாக அதில் வந்துட்டு தடவி விட்டுருங்க. எண்ணெய் தடவி விட்டுட்டு அப்புறம் அரிசி எல்லாம் போட்டிங்கன்னா நல்லா சாதம் வந்து உதிரி உதிரியாக நல்லா வெந்து வந்துடுங்க. கண்டிப்பாக வெந்து வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்குது இல்லைங்களா, உள்ளே அந்த வார் உள்ளே அந்த இது இந்த நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்துட்டு நல்லா மேடாட்டு இருக்கணும். நீங்கள் கையில் வச்சு இப்படி நீவி பார்த்தீங்கன்னாவே மேடு மாதிரி இருக்கணும். இல்லாட்டி வந்து கடையில் கொடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அந்த நல்லா போட்டிங்கன்னா தான் கஞ்சி வெளியில் வராமல் சாதம் வெளியில் வராமல் இருக்குது. அது மெயினாக செக் பண்ணிக்கோங்க.
சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு பார்த்து வச்சிட்டிங்கன்னா கஞ்சி வெளியில் வராது, சாதம் வெளியில் வராதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.